மரணத்தை அருகிலிருந்து பார்க்க போகிற துரதிர்ஷ்டவசமான தலைமுறை என்றார்கள். ஒரு காலத்தில் காய்ச்சல் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு லீவ் லெட்டரில் மட்டும்தான் நான் எழுதுனது பழக்கம். அந்த 4 கோடி பேரில் 1 கோடி பேருக்கு சர்க்கரை இருக்கு நண்பர்களே. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? பீன்ஸ் பொரியல், தொட்டுக்க மாப்பிள்ளை சம்பா. இல்லை எனக்கு ஏற்றி விடுற நண்பர் சொன்னார், பல பேர் பெங்களூரில் இறங்குவாங்க, விட்டுருவாங்க, நீங்கள் வந்து கவனமாக இறங்கிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் நிறைய மனசுக்குள்ள கவிதை இறங்கிருச்சு. இங்கே 6:45 வரும்போது அறிவுமதி அண்ணனை பார்க்குறேன். அவங்கள நான் சந்திப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு வரியை சொன்னார்கள், அதை நாங்கள் பூவுலகின் நண்பர்களினுடைய புத்தகத்தில் போட்டோம். அது என்ன அண்ணன் சொன்னாங்கன்னா, நான் மருத்துவன் என்பதால் எனக்காக அவர்கள் அதை எடுத்து சொன்னாங்க. சங்க இலக்கியத்தில் ஒரு பாடல் சரியா சொன்னால், அந்த மரத்தை கொன்றுதான் என் நோய் போக வேண்டும் என்றால், அந்த மரத்தை கொண்டுதான் என் நோய் போக வேண்டும் என்றால், அது அப்படி நோய் போகல, நான் செத்தாலும் பரவாயில்ல.
இறுக்கம், இந்த தலைமுறைகளுடைய தொடர்ச்சியினுடைய அந்த வலி அதற்குள் நான் பார்த்தேன். கட்டாயம் மரம் சா மருந்தும் கொள்ளார். என் உடலில் ஒரு நோய் இருக்கிறது என்றால் அங்கும் கூட நான் என்னை சாகடித்துக் கொள்வேனே தவிர அந்த மரத்தை தொடமாட்டேன், வெட்டமாட்டேன், கொல்ல மாட்டேன் என்று சொன்ன தமிழன் 3000 ஆண்டு காலத்துக்கு முந்தைய.
இந்தியா தான் புற்றுநோயினுடைய தலைமையிடமாகவும் மாறிக்கொண்டிருக்கிறது. மூன்றாவது கீமோ முடியும் போது அவள் இந்த உலகை விட்டு மறைந்து விட்டாள் நண்பர்களே. இந்த ஒரு தலைமுறை தான் தன்னுடைய அடுத்த தலைமுறையின் மரணத்தை அருகிலிருந்து பார்க்க போகிற துரதிர்ஷ்டவசமான தலைமுறை என்றார்கள். ஒரு காலத்தில் காய்ச்சல் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு லீவ் லெட்டரில் மட்டும்தான் நான் எழுதுனது பழக்கம். அந்த 4 கோடி பேரில் 1 கோடி பேருக்கு சர்க்கரை இருக்கு நண்பர்களே. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? பீன்ஸ் பொரியல், தொட்டுக்க மாப்பிள்ளை சம்பா சோறு, அப்புறம் அவரைக்காய் பொரியல், கொஞ்சம் தூய மல்லி சம்பா. கருப்பு தான் சிறப்பு எல்லாத்துலேயும், வெள்ளை தான் பிரச்சனை. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இங்கே விழாவின் தலைமையேற்று அமர்ந்திருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய மூத்த அதிகாரிகள் மற்றும் தமிழ்நாடு அறிவியல் மன்றம் இந்த மொத்த புத்தக கண்காட்சியை தன் தோளில் எடுத்து சுமந்து கடந்த 10-13 ஆண்டுகளாக சுமந்து கொண்டு மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தினுடைய மூத்த பெருந்தகைகள் அத்தனை பேருக்கும், இங்கே பெருவாரியாக வந்திருக்கக்கூடிய பெருந்தகைகள், தர்மபுரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய ஒசூர் பகுதியைச் சார்ந்த அத்தனை தாய்மார்கள், பெரியோர்கள், எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கே வந்திருக்கக்கூடிய மூத்த தமிழ்ச்செம்மல் கவிஞர் பாடலாசிரியர் அண்ணன் அறிவுமதி அண்ணன் அவர்களுக்கும் அத்தனை பேருக்கும், இங்கே வந்திருக்க அத்தனை பேருக்கும் இனிய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்றைக்கு காலையில் நான் வந்து ஒரு 3:40க்கு அதிகாலையில் ஒசூர் ரயில் நிலையத்தில் இறங்கினேன். அந்த கணத்திலிருந்து, அந்த ரயிலிலிருந்து ஒசூர் இறங்கிய கணத்திலிருந்து சற்று முன்னர் அந்த மரபு சந்தையில் சென்று அங்கே இருக்கக்கூடிய அத்தனை மரபு சந்தையில் மிக மிக அன்போடும் மிக மிக இந்த மண்ணின் மீது அக்கறையோடும் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் வரைக்கும் காலையிலிருந்து அவர்கள் காட்டி வரக்கூடிய அன்பில் நெகிழ்ந்து நிற்கின்றேன். நான் எனக்கு எவ்வளோ என்ன சொல்லனே தெரியல, அப்படி நெகிழ்ந்திருக்கேன். முதலில் அத்தனை அந்த ஒசூர் மக்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு காலையில் ஒரு சின்ன சம்பவம் அதிலிருந்தே சொல்லலாம்னு தோணுது. வெகு சொற்பமாகத்தான் அது கிடைக்கும். 3:30க்கு இந்த ரயில் இங்கே வரும் அப்படின்னு செய்தி அறிஞ்சு 2 மணிலிருந்து நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். எப்படா ரயிலை எனக்கு ஏற்றி விடுற நண்பர் சொன்னார், பல பேர் பெங்களூரில் இறங்குவாங்க, விட்டுருவாங்க, நீங்கள் வந்து கவனமாக இறங்கிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் நிறைய பயணித்து கொண்டே இருப்பதால் கொஞ்சம் தூக்கமும் சிக்கலாகவே இருந்து கொண்டு இருக்கிறது. அதனால் தூங்கிடக்கூடாதுன்னு நினச்சி நினச்சி ஒரு 3:30 மணிக்கு அலாரம் வச்சு 3:20க்கு அலாரம் வச்சு ஒரு 5 நிமிட தாமதத்தில் ரயில் வந்துருச்சு. ரயில் இறங்குவதற்காக நிற்கிற நல்ல அதிகாலை என்பது ரயில்லையும் வேறு யாரும் இல்லை. ஒரே ஒரு பெண் ஒருத்தங்க தன்னுடைய பாட்டியை அழைத்து கொண்டு அந்த ஒசூரில் இறங்குறதுக்கு நிற்கிறாங்க. நான் கையில் பெட்டியோடு நானும் எனக்கு வலது பக்கம் பிளாட்ஃபார்ம் வருமா இடது பக்கம் வருமான்னு தெரியாமல் எதை திறக்கிறதுன்னு தெரியல. அந்த ரயில் ஊழியர் வேற படுக்கை இப்படி திருப்பி போட்டு ஒரு கதவை அடைச்சிட்டாரு. இந்த பக்கம் வந்தால் கீழே குனிஞ்சு போகணுமா இல்லை அடுத்த பெட்டி போய் இறங்கி போகணுமான்னு குழப்பத்தில் நிற்கிறேன். அப்போ அந்த பெண் வந்து அந்த அவங்க பாட்டியால் நிற்கவே முடியல. அவங்க வந்து அந்த ரயிலுடைய ஆட்டத்தில் அவங்களும் அந்த 2 நிமிடம் தான் நிற்கும் அப்படிங்கிற இதில் அந்த கதவை பிடித்து கொண்டு கையை பிடித்து கொண்டு திடுதிடுன்னு ஆடிக்கிட்டே இருக்கும்போது பிடிச்சி நிற்கிறாங்க. நான் சொன்னேன், நம்ம பிடிச்சிக்கலாமா, நீங்கள் அவங்க ரயில் வந்தப்பறம் எப்படினாலும் ஒரு 3-4 நிமிஷம் நிற்கும், மெதுவாக இறக்கிடலாம், பிரச்சனை இல்லை அப்படின்னா. இல்லை இல்லை அப்படின்னு அவங்க அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தாங்க. கரெக்டாக ரயில் வந்ததுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் இந்த கதவை திறக்குங்கிறப்ப அந்த கதவை வந்து இறக்கணும்னு கட்டாயம் வந்துருச்சு. சரின்னு தடாப்புடான்னு இறங்கி அந்த தாயார் அந்த பெரிய அம்மாவை இறக்குவதற்காக நான் பார்த்தேன்னா, அந்த அம்மா அவங்க எல்லாம் மனதிருத்தம், இல்லை தம்பி நான் இறங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிக கவனமாக காலை, அது வந்து பிளாட்ஃபார்முக்கும் அந்த ரயிலுக்கும் உள்ள இடைவெளி இருக்குது, நம்ம இறங்கிடலாம், பெரியவங்க இறங்குறது அவ்வளோ சிரமமாக இருக்குது. அந்த பெயர்த்தியாகத்தான் இருக்க வேண்டும், அவர்களை வயதை வைத்து சொல்கிறேன். அந்த பெயர்த்தியும் அந்த பாட்டியும் அந்த இறங்கின காட்சி, அந்த பெயர்த்தி கையை பிடித்து அவர்களை இறக்கும் போது அந்த அம்மா படியில் உட்காந்துட்டாங்க. யாரோ ஒரு நபர் அடுத்து அந்த ரயிலில் ஏறுறதுக்கு வேற வந்து அவசரப்பட்டு நிற்கிறாரு, ரயில் கிளம்பிருமோன்னு. ஆனால் நிதானமாக அந்த அம்மா செருப்பை கலட்டி முதல்ல போட்டுட்டு காலை ஊனி இறங்குற வரைக்கும் அவங்க பிடிச்சி இறக்கின காட்சி எனக்கு ஒரு கவிதை மாதிரி தெரிஞ்சுது.
நான் 10 நிமிடம் பார்த்து கொண்டே இருந்தேன். எத்தனை வீட்டில் இப்படி பேத்தியும் பாட்டியும் சேர்ந்து நள்ளிரவில் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி இருக்கும். 3:45க்குள்ளேயே மனசுக்குள்ள கவிதை இறங்கிருச்சு. இங்கே 6:45க்கு வரும்போது அறிவுமதி அண்ணனை பார்க்குறேன். அவங்கள நான் சந்திப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. இந்த இடத்துல அவங்களும் அறிவுமதி அண்ணன் மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போகிற பக்கத்தில் அவங்க தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு மனசில் ஞாபகம் வருது, நான் இந்த அமைப்பாளர் சிவகுமார் அவர்கள் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு இதை நிர்வகித்து நடத்தி கொண்டிருக்கிறாங்க. தொடர்ந்து அவங்க எனக்கு தொலைபேசியில் கூப்பிட்டு, நம்ம சத்தியமூர்த்தி அவங்க எல்லாருமே எனக்கு தொலைபேசியில் என்ன தலைப்பு வைக்கலான்னப்ப, நான் மண் நலம் உன் நலம் என்று வைக்கலாம், அதை ஒட்டி கொஞ்சம் பேசலாம் என்று வைத்திருந்தேன். ஆனால் அந்த அறிவுமதி என்னை பார்த்த உடனே எனக்கு மனசில் ஓடிச்சு. ஏன்னா அவங்க சொன்ன ஒரு அந்த கவிதை மறந்து போச்சு, அண்ணன் மன்னிக்கணும். சங்க இலக்கியத்திலிருந்து ஒரு கவிதை சொல்லை ஒரு தடவை 15 ஆண்டுகளுக்கு முன் நாங்கள் எல்லாம் சந்தித்த போது, நான் அவங்களுடைய எங்கள் இருவருக்குமான நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து பேசி கொண்டிருக்கும் போது ஒரு வரியை சொன்னார்கள். அதை நாங்கள் பூவுலகின் நண்பர்களினுடைய புத்தகத்தில் போட்டோம். அது என்ன சொன்னாங்கன்னா, நான் மருத்துவன் என்பதால் எனக்காக அவர்கள் அதை எடுத்து சொன்னாங்க. சங்க இலக்கியத்தில் ஒரு பாடல், சரியா சொல்லணும்னு தெரியல, அண்ணன் தான் சொல்லணும். அதாவது ஒரு மருந்துக்காக ஒரு மன்னனுக்கு இந்த மரத்தினுடைய பட்டையை எடுத்து வேரோடு எடுத்து வா என்று வைத்தியன் சொல்றான். அப்போ அந்த அங்கிருந்த மன்னன் சொன்னானா, இல்லை இல்லை, அந்த மரத்தை கொன்றுதான் என் நோய் போக வேண்டும் என்றால், அந்த மரத்தை கொண்டுதான் என் நோய் போக வேண்டும் என்றால், அது அப்படி நோய் போகல, நான் செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்ற அந்த அண்ணனே வந்துட்டாங்க.
இல்லை, நான் அதுக்கு மட்டும் வரல, அவர் எனக்குள்ள ஒரு கவிதையாக தோணுச்சுன்னு சொன்னார். இன்றைக்கி நான் மருத்துவரிடம் கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் அந்த தொடர்வண்டியிலிருந்து அந்த அம்மா இறங்குவதை நீங்கள் சொன்ன அழகு, உங்களுக்குள் ஒரு மிகச்சிறந்த சிறுகதை ஆசிரியர் இருக்கிறார். இவ்வளவு அழகாக சொல்ல முடியாது. இதை நீங்கள் வாக்கியமாக்கி அந்த திருநெல்வேலி தமிழில் எங்களுக்கு உங்கள் இளமை காலத்து 16 வயதுக்குள் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்குள், அது காதலாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உங்களுடைய தமிழில் நல்ல சிறுகதைகளும் எங்களுக்கு வேண்டும். அவ்வளோ அழகாக சொன்னீங்க. அதுவும் அந்த அம்மா செருப்பை கழட்டி போட்டது, அதுக்கடுத்து அது காலை வைக்கிறது, அதுக்கடுத்து அந்த பேத்தினுடைய அந்த இறுக்கம், இந்த தலைமுறைகளுடைய தொடர்ச்சியினுடைய அந்த வலி அதற்குள் நான் பார்த்தேன். கட்டாயம் நீங்கள் சிறுகதையாக நீங்கள் கட்டாயம் ஒரு 10 சிறுகதை கொடுங்கள். மிகச்சிறந்த உலக தரத்திற்கான வடிவமைப்பில் அறிவுமதி அமைத்து தருவேன்.
அவங்க சொன்ன அந்த கவிதை நற்றிணையில் வருகிறது. மரம் சா மருந்தும் கொள்ளார். சொல்லுங்க, மரம் சா மருந்தும் கொள்ளார். என் உடலில் ஒரு நோய் இருக்கிறது என்றால் அந்த நோயை நீக்கிக் கொள்வதற்கு அதோ அந்த மரத்தில்தான் மருந்து இருக்கிறது என்றால் அந்த மரத்திலிருந்து 4-5 இலைகளை பறித்து சாறு காய்ச்சி குடிப்பதனால் என் உடலில் இருக்கிற நோய் நீங்குமானால் நான் அந்த மரத்திலிருந்து 4-5 இலைகளை பறிக்க சம்மதிப்பேன். அந்த மரத்திலிருந்து 4-5 பூக்களை பறித்து சாறு காய்ச்சி குடிப்பதனால் என் உடலில் இருக்கிற நோய் நீங்குமானால் நான் அந்த மரத்திலிருந்து 4-5 பூக்களை பறிக்க சம்மதிப்பேன். அந்த மரத்தை வெட்டி கொன்று அதன் பிறகுதான் அதிலிருந்து ஒரு மருந்தை எடுத்து நான் உட்கொண்டு என் உடலில் இருக்கிற நோயை நீக்கிக் கொண்டு நான் நீண்ட நெடுங்காலம் வாழ வேண்டும் என்ற சூழல் வருமானால் அந்த சூழ்நிலையிலும் கூட நான் என்னை சாகடித்துக் கொள்வேனே தவிர அந்த மரத்தை தொடமாட்டேன், வெட்டமாட்டேன், கொல்ல மாட்டேன் என்று சொன்ன தமிழன் 3000 ஆண்டு காலத்துக்கு முந்தைய தமிழன். அது மட்டுமல்ல, சங்க இலக்கியத்தில் நீங்கள் 8 தொகை 10 பாட்டு எந்த நூலிலும் தேடி பாருங்கள், மரத்தை வெட்டினான், காட்டை வெட்டினான் என்ற வார்த்தையை நீங்கள் பார்க்க முடியாது. வெட்டுவது வீடு கட்டவும் நாற்காலி செய்யவும் தேவைதான். ஆனால் சங்க இலக்கிய புலவன் அவனை என்ன பதிவு செய்கிறான் என்றால், நீ கொலைகாரனடா என்று பதிவு செய்கிறான். மரம் கொன்று காடு கொன்று நாடாக்கி என்றுதான் சொல்லுகிறான். கொன்று மரத்தை வெட்டுகிறவன் கொலைகாரன் என்று பதிவு செய்தது நம் சங்க இலக்கியம் என்று சொல்லி அவருடைய மிகச்சிறந்த விழுமியமான ஒரு தமிழ் அடையாளங்களோடு அவருடைய சொற்பொழிவை கேட்க நானும் உங்களைப் போல ஆவலோடு காத்திருக்கிறேன்.
காலையிலிருந்து நான் மகிழ்வாக இருக்கிறேன்னு சொன்னது அறிவுமதி அண்ணன் வந்து டக்குன்னு எனக்கு அந்த வரம்சார் மருந்தும் கொளாருங்கிறது ஆணி அடிச்ச மாதிரி நெஞ்சில் இருக்கு. நான் ஒரு 1000 தடவையாவது சித்த மருத்துவர்கள்ட்ட சொல்லியிருப்பேன், நம்ம வந்து மூலிகைகளை பயன்படுத்துகிறோம், அந்த மூலிகைகளை பயன்படுத்தும் போது நமக்கு இந்த எச்சரிக்கை உணர்வு இருக்கணும். இது சங்க இலக்கியத்தில் மிகச்சிறப்பான ஒரு கவிதை என சொல்லி அதை அது நெஞ்சில் அடிச்ச மாதிரி இருந்தது. நான் இந்த பக்கம் கடந்து வரும்போது அண்ணனை பார்த்தோன்னே எனக்கு மனசுல பட்டது அதான், நம்ம இன்னைக்கு மண் நலம்னு பேசுகிறோம், அண்ணன் சொல்லி கொடுத்தது இதுதான் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சது. மிக்க மிக்க நன்றி அண்ணா, இங்கே வந்து அதை மீண்டும் ஒரு முறை எல்லோருக்கும் நினைவுபடுத்தியதற்கு மிக நன்றி.